வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் பால் தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பாயசம்னு சொல்லலாம். இதையே தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். தேங்காய் வந்து எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். சுக்குத்தூள், ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கிறோம். கொஞ்சம் பாசிப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூனும் அரிசி ஒரு 1.5 ஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்த்திக்கிட்டோம். ரெண்டாவது தேங்காய் பால். இது கூடவே அந்த பாசிப்பருப்பு அரிசி வறுத்து அதையும் அரைச்சி பொடியாக சேர்த்திக்கிட்டோம். அதனால் வந்து அடி பிடிக்கும், அதனால் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கிறோம். வெல்லம் வந்து நம்ம தேங்காய் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திருக்கிறேன். வெல்லம் வந்து சீவி வச்சுருக்கணுங்க. வெல்லம் அப்படியே கட்டியாக போட்டோம்னா ரொம்ப கரையிறதுக்கு லேட்டாகும். அதே வந்து நல்லா துருவி போட்டோம்னா சீக்கிரம் கரைஞ்சி வந்துடும். நல்லா இருக்குங்க. இந்த வெல்லம் கரைய வரைக்கும் கலந்துக்கிட்டே இருக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. பார்த்திங்கன்னா தேங்காய் மீதியானா நிறைய தேங்காய் கோயில்கள்லாம் 2-3 கோயிலுக்கு போனால் தேங்காய் வரும்லங்க, அந்த மாதிரி டைம்லலாம் செய்யலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்போ தேங்காய் எக்ஸ்ட்ரா இருக்குதோ அப்போ தாங்க நான் செய்வேன். பார்த்திங்கன்னா இது செஞ்சுருந்தாலும் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. இப்போ தான் வீடியோ எடுத்துருக்கிறேன், இப்போ தான் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் பாயசம்னு சொல்லலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா சுக்குத்தூள், ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம்னா போதும். எப்படி நமக்கு ஃப்ளேவர் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்ங்கிற கோலம் சேனல் இருக்குது, அதில் விலாகு வருங்க. அந்த சேனலையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அந்த சேனலும். இப்போ வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு முதல் தேங்காய் பால் ஊற்றிக்கணுங்க. கொஞ்சம் திக்காக இருக்குமில்லங்க, அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கணும். இது வந்து சிம்லேயே வேக வைக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி தேங்காய் பால் பிரிஞ்சிரும், திரிஞ்சிரும்னு சொல்லுவோம்லங்க, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் சிம்லேயே வேக வச்சோம்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருங்க தேங்காய் பால் பாயசம். அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது கூட நெய்யில் முந்திரி, திராட்சை, என்ன நட்ஸ் இருக்கோ அதை வறுத்து கூட போட்டுக்கலாங்க. நான் வந்து அந்த மாதிரி வறுத்து போடுவேங்க. எனக்கு பாயாசத்தில் கடைசியாக நெய்யில் நட்ஸ் வறுத்து போட்டால் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து முதல் பால் வச்சுருந்தோம்லங்க, அதை ஊற்றிக்கிறோம். இப்போ சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் கொடுக்கறதுங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாசத்தோட அந்த வெல்லம் சுவையோட இந்த பால் தேங்காய் பால் குடிக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கருப்பட்டி சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும். நல்ல கருப்பட்டியாக இருந்தால் சேர்த்திக்கலாங்க. பனை வெல்லம் நல்லதாக இருந்தால் சேர்த்திக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க தேங்காய் பால். அட்டகாசமான சுவையில் இருந்ததுங்க. என்னோட இந்த சுவை 6 சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எல்லாமே வெரி சிம்பிள் ரெசிபீஸு, அப்புறம் உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னோட இந்த ரெசிபீஸ் சேனலை பார்த்து எங்கள் பையனே நிறையா சைட் டிஷ் தோசைக்கெல்லாம் வைக்கிறதுக்கு கற்றுருக்கானுங்க. ரொம்ப அருமையாக நான் செய்கிறத விடவே சூப்பராக செய்கிறேன்னு சொல்கிறானுங்க. அதனால் நீங்கள் இதில் இருக்கிற மாதிரியே செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க தேங்காய் பால். மேலே நட்ஸ் போட்டுக்கிறனால போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.